சரி, சாப்டர் 3யோட கதைய சொல்றேன். ரெடியா? லாஸ்ட் சாப்டர்ல அந்த பிளாக் டிராகன் வம்சம் டைலாகோட நிறுத்துனாங்கள, அது என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். இந்த சாப்டர் கொஞ்சம் எமோஷனலா இருக்கும், கேளு. கதை ஸ்டார்ட் ஆகுறதே அந்த மாசான டைலாக்ல தான். நம்ம ஹீரோ அனந்தா அந்த வெள்ளை முடி பொண்ணுகிட்ட, நான்டா அனந்தா, கழுப்பு டிராகனோட வம்சம், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா டீமன்களையும் சாப்பிட்டு அந்த சிறகுகளின் இன்கார்னேஷனை கொல்ல போறவன்னு சொல்லிட்டு நிக்கிறான். அந்த பொண்ணு பாவம் அப்படியே ஷாக்ல உட்கார்ந்திருக்கான். என்ன சொல்ற, கருப்பு டிராகனா, சிறகுகளா, நீ பேசுறது ஒண்ணுமே எனக்கு புரியலேன்னு முழிக்கிறா. அனந்தாவும் பாக்குறான், இவ ரொம்ப டயர்டா மென்டலி எக்ஸாஸ்டடா இருக்கான்னு. அவ அப்படியே மயங்கி விழுந்துடுறான். அவ மயக்கத்துல விழுந்ததும் அவ மனசுக்குள்ள ஒரு ஃபிளாஷ்பேக் ஓடுது, ஒரு கனவு மாதிரி. ஸ்கிரீன் ஃபுல்லா செகப்பும் கருப்புமா மாறுது. அவ ரத்தம் சொட்ட சொட்ட பெரிய பெரிய அசுரன்க கிட்ட இருந்து உயிர் பயத்துல ஓடிக்கிட்டு இருக்கான். ஒரு பெரிய மிருகம் அவ முன்னாடி வந்து நிக்குது. அந்த மிருகம் அவ லாஸ்ட் சாப்டர்ல ஒரு ஈவில் மான்ஸ்டர் ஃபார்முக்கு மாறினால அதான். அவ செத்தோன்னு நினைக்கும்போது சர்ருன்னு ஒரு பெரிய வெளிச்சம், ரெண்டு பெரிய சிறகுகளோட ஒரு உருவம் வருது. அப்படியே அந்த கனவு முடிஞ்சு அவ கண் முழிக்கிறான். அவ கண் முழிச்சு பார்த்தா அவ முன்னாடி ஒரு பிங்க் ஹேர் பொண்ணு நல்லா கியூட்டா ஜாலியா உட்காந்துருக்கா. ஏய், எழுந்துட்டியா? தூங்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்ட மாதிரி இருந்துச்சு, கெட்ட கனவு ஏதாச்சும் கண்டியான்னு கேக்குறா. அப்போதான் நம்ம ஆள் அனந்தா அவன் தோள்ல இருக்கிற அந்த குட்டி செகப்பு பல்லிக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்றான். அந்த குட்டி பல்லி வாயை திறந்து ஒரு பெரிய நெருப்பு குழம்ப கக்கி அங்க செத்து கிடந்த எல்லா பொணத்தையும் எரிச்சிருது. பார்க்க குட்டியா இருந்தாலும் செம்ம பவர்ஃபுல் போல. அந்த பிங்க் ஹேர் பொண்ணு அனந்தா கிட்ட போய், இந்த தடவையும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லும் போதே அனந்தாவ தலையில நன்னுன்னு ஒரு கொட்டு வைக்கிறான். வாய மூடு, கேவலமான இன்ஃபோ டீலர், நீ கொடுத்த தப்பான தகவலால எனக்கு தான் வேலை ஜாஸ்தியாச்சுன்னு திட்டுறான். அப்பதான் தெரியுது இவ ஒரு இன்ஃபர்மேஷன் புரோக்கர்னு. அவன் அப்படியே அவ காலரை பிடிச்சு என் பணத்தை குடுன்னு கேக்குறான். அப்புறம் அந்த பிங்க் ஹேர் பொண்ணு, அவ ஒரு முயல்காது வச்ச பீஸ்ட் பர்சன், அந்த வெள்ளை முடி பொண்ணுகிட்ட, ஏய் உன் பேர் என்னன்னு கேக்குறா. அவ நாடியான்னு சொல்றா. இத கேட்ட உடனே அந்த முயல் பொண்ணு, ஐயோயோ அனந்தாவை மாறியே சிறகுகளால பாதிக்கப்பட்ட இன்னொரு ஆளான்னு ஷாக் ஆகுறா. நாடியாக்கு ஒன்னும் புரியல. அந்த நேரத்துல அனந்தா ஹேய்ன்னு கத்துறான். அந்த முயல் பொண்ணு ஒயிட் ஃபுட், அதுதான் அவ பேரு, கையில ஒரு காம்பஸ் மாதிரி ஒன்னை எடுத்து ஆக்டிவேட் பண்றா. திடீர்னு அவங்க நிக்கிற நிலம் பிளந்து ஒரு பெரிய பள்ளம் உருவாகுது. மூணு பேரும் ஆன்னு கத்திக்கிட்டே அந்த பள்ளத்துக்குள்ள விழுகுறாங்க. நாடியா கண் முழிச்சு பார்த்தா அவங்க ஒரு பிரம்மாண்டமான ஊரத்துக்கு வந்திருக்காங்க. அங்க ஒரு பெரிய மரம் ஆகாசத்தை தொடர அளவுக்கு வளர்ந்து நல்ல வெளிச்சமா ஜொலிக்குது. அந்த ஒயிட் ஃபுட் சொல்றா, இதுதான் கேஃபேஸ், தெற்குல இருக்கிற பெரிய வியாபார நகரம். இந்த மரம் பேரு ஒயிட் லோட்டஸ்னு எக்ஸ்பிளைன் பண்றா. நாடியாக்கு கோபம் வந்துடுது. நிறுத்து, என்னை காப்பாத்துனதுக்கு நன்றி, ஆனா என்கிட்ட உன் இஷ்டத்துக்கு கதை சொல்லாத, என் கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு, என்னை எதுக்கு இந்த தெரியாத ஊருக்கு கூட்டிட்டு வந்தன்னு பொரியிறா. அனந்தா கூலா பேசாம என் பின்னாடி வான்னு சொல்றான்.
நாடியா, அதுக்கு முன்னாடி நீ துரத்துற அந்த இன்கார்னேஷன் ஆஃப் the wings யாருன்னு கேக்குறான். அதுக்கு அனந்தாவோட பதிலு செம்ம மாசு. ஒரு அசிங்கமான மிருகம், தன்னை கடவுள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கன்னு வெறுப்பா சொல்றான். அப்படியே பேசிக்கிட்டே ஒரு இடத்துக்கு வராங்க. அது ஒரு சந்தை மாதிரி இருக்கு, ஆனா ரொம்ப இருட்டா சோகமா இருக்கு. ஒயிட் ஃபுட் சொல்றா, நாடியா, கேஃபேஸோட அடிமை சந்தைக்கு வரவேற்கிறோம். அங்க பார்த்தா கூண்டுக்குள்ள மனுஷங்க, ஸ்பிரிட் பீஸ்ட்ஸு, அதான் ஒரு பெரிய புலிலாம் கூட அடைச்சு வச்சிருக்கானுங்க. நாடியாக்கு பார்க்க பார்க்கவே மனசு கஷ்டமாயிடுது. அவ ஷாக்ல இந்த இடத்துக்கும் அந்த இன்கார்னேஷன் ஆஃப் the விங்ஸுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறான். அப்ப திடீர்னு ஒரு கலவரம். கூண்டுக்குள்ள இருந்த சில பேரை வெளியே இழுத்து போடுறாங்க. அந்த தள்ளுமுள்ளுல நாடியா கீழே விழுந்துடுறா. அவளை சுத்தி இருக்கிற அடிமைகள் எல்லாம் உயிர் பயத்துல நடுங்குறாங்க. இவங்க இவங்க யாருன்னு கேக்குறா. அனந்தா சொல்றான் பாரு, அந்த சாப்டரோட ஆணியே அதுதான். பலி. இவங்க எல்லாம் இன்கார்னேஷன் ஆஃப் the விங்ஸுக்கு உயிர் பலியா கொடுக்க போறாங்க. ஒரு காட்சியில அந்த பெரிய ஒயிட் லோட்டஸ் மரத்தோட கிளைகள்ல நிறைய பொணங்கள் தொங்கறத காட்டுறாங்க. அடுத்த செகண்டு அனந்தா ஒரு கூண்டுக்குள்ள போய் உட்காந்துக்கிறான். கூண்டுக்குள்ள இருந்து நாடியாவை பார்த்து அவன் சொல்றான், அந்த இன்கார்னேஷன் ஆஃப் the விங்ஸை வெட்டணும்னா அவங்கள மாதிரியே நீயும் இரையா ஆகணும். இரைனா பெயிட், நீயும் இரையா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்டரை அப்படியே முடிச்சிட்டாங்க. என்ன ஒரு ஷாக்கிங் ட்விஸ்ட் பாத்தியா? ஹீரோயினையே அடிமைக்குள்ள தள்ளி இரையா யூஸ் பண்ண போறானா? அடுத்த சாப்டர்ல என்ன ஆகுமோ தெரியலையே.